புலம்பெயர்ந்த தேயங்களிலே வழிபாட்டு தலங்கள் எனும் பெயரில் இருக்கும் வணிக தலங்கள், இதை பற்றி தான் இந்த காணொளியிலே விரிவாக கூறப்போகின்றேன். முழுமையாக இந்த காணொளியினை பாருங்கள். பார்த்த பின்னர் நீங்களே முடிவெடுப்பீர்கள். உண்மையிலேயே வெளிநாட்டிலே தனியார்கள் என்று சொன்னால் சில ஐயர் மேலும் தனியார் கோயில் நடத்தினோம். சில பேருக்கு வந்து கடுப்பாகும். நான் சொன்னதன் அடிப்படையில் நீங்கள் அமையவில்லை என்று சொன்னால் நீங்கள் கோபப்பட தேவையில்லை. உங்களுக்கு என்னுடைய கருத்து கோபமாக இருந்தால் நான் சொல்லும் கருத்துக்கு தொடர்புடையவர் நீங்களுமாகவே இருப்பீர்கள். ஓம் நமச்சிவாய. இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. அதற்கு பின்னர் நான் சொல்றதனுடைய பொருள் உங்களுக்கு விளங்கும். திருக்கோயில் என்னும் பேரிலே வணிகம் நடக்கின்றதா? உண்மையிலேயே திருக்கோயிலிலேயே ஆக்களுடைய ஆன்மா ஈடேற்றுவதற்கான வழி நடக்கின்றதா என்பதை நீங்களே பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த புலம்பெயர்ந்த தெய்வங்களில், அதாவது நீங்கள் ஆஸ்திரேலியா என்றாலும் சரி, பிரித்தானியா என்றாலும் சரி, யெமன், சுவிஸ், கனடா, புலம்பெயர்ந்த மக்கள் வாழுகின்ற பகுதிகள், இங்கு தனியார்களுடைய திருக்கோயில் சில இருக்கின்றது. அதாவது இந்த கோயில்களுக்கு உரியவர்கள், உடைமையாளர்கள் தனியார்கள். அவர்கள் அந்த கோயிலை பெரும்பாலானவர்கள் வாடகைக்கு எடுத்து தான் நடத்துவார்கள். கோயிலுக்கு வந்து மாதம் மாதம் வாடகை கட்டப்பட்டு கொண்டிருக்கும். கோயிலுக்கு நாங்கள் வாடகை கட்ட வேணும் கட்ட வேணும் என்று சொல்லி சொல்லி சொல்லியே வருபவர்களிடம் வந்து பணத்தை பெற்று அதன் மூலம் தங்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்றார்கள். என்னத்துக்காக அவ்வாறு சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இவ்வாறு திருக்கோயில்கள் வைத்து கொண்டிருக்கும் சிலருக்கு தங்களுக்கு என்று சொல்லி ஒரு சொந்த தொழில் இல்லை. அதாவது சொந்த தொழில் என்றால் ஒரு வேலை இல்லை. கோயில் நடத்துறதான் வேலை. அதன் மூலம் வரும் வருமானத்திலே தங்களுடைய வயிற்று பிழைப்பை நடத்துவதுதான் அவருடைய பணி. வயிற்று பிழைப்பை நடத்துவதை பற்றி அதில் சிக்கல் இல்லை. கோயில் நடத்துகின்றார், கோயிலே தன்னுடைய முழுமையாக தன்னை ஈடுபடுத்துகின்றார், அதன் மூலம் அவரும் சாப்பிடத்தான் வேணும், சரி. ஆனால் கோயிலை வாடகைக்கு வைத்துக்கொண்டு தனக்கு 4-5 வீடுகளை வேண்டுகின்றார்கள். கோவில் வாடகைக்கு கட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வாடகைக்கு நாங்கள் கட்டுறோம் கட்டுகிறோம் என்று சொல்லி அந்த பணத்தையே சாட்டா சொல்லி தாங்கள் வந்து வாடகைக்கான பணமாக திரட்டி கொள்ளுகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு 4-5 வீடுகள், 2-3 அதி தரமான மகிழுந்துகள் இவ்வாறு தான் இருக்கின்றது. அதுடன் ஒரு கோயில் தங்களுடைய என்று சொன்னால் தாங்கள் சொல்வதுதான் சரி. அதுக்கு ஆகமம், ஐயா, அது இது இந்த கதைக்கே இடமில்லை. தாங்கள் சொல்வதுதான் முறை, தாங்கள் சொல்வதுதான் செய்ய வேணும், தாங்கள் எடுப்பதுதான் முடிவு, இவ்வாறு தான் சொல்வார்கள். தாயங்களில் இந்த தாய்நாடுகளிலிருந்து, அதாவது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இலங்கை இருந்தாலும் சரி, அங்கிருந்து ஐயா மாரை வரவழைக்கிறது. என்னத்துக்கு? பூசைக்கு என்று சொல்லி.
வெளிநாட்டிலேயே பல ஐயாமார் இருப்பாங்க. என்னத்துக்கு பூசை செய்யக்கூடிய ஐயாமார் இருப்பாங்க. அவங்களுக்கு பணத்தை கொடுத்தால் அதிகளவான பணம் கொடுக்க வேண்டி வரும் என்று சொல்லி நாட்டிலிருந்து இங்கே அழைப்பது, தாய்நாட்டிலிருந்து இங்கே அழைத்து விடுவார்கள். இங்கு அழைத்து விட்டு பின்னர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இங்கு எவ்வாறு ஒரு அடிப்படை சம்பளமோ அந்த அடிப்படை சம்பளத்தில் ஒரு காவாசி தான் அவர்களுக்கு கொடுக்கப்படும். உண்மையிலே இந்த நாட்டு சட்டப்படி இந்த நாட்டு சம்பளத்தை வந்து அவரும் கொடுப்பதில்லை. அவர் கொடுப்பவர்கள் இருந்தால் உண்மையிலேயே அது பெருமைப்பட வேண்டிய விடயம். ஆனால் கொடுப்பதில்லை. கேட்டால் நான் மருத்துவ காப்பீடு நாங்கள் கட்ட வேணும், அவருக்கு ஓய்வூதியம் கட்ட வேணும், அது கட்ட வேணும். இது ஒரு வேலை வெளிநாட்டிலே செய்யும் பொழுது அந்த முதலாளியானவர் இதை அனைத்தையும் கட்டித்தான் ஒருவரை வேலைக்கு வைத்திருக்கின்றார். ஒரு குருவை வந்து நீங்கள் ஒரு பணிக்காக திருக்கோயிலுக்கு எடுத்தால் அதை கட்டுவது வந்து அது இயல்பு. நீங்கள் கட்டத்தான் வேணும். அதை வந்து நீங்கள் நடத்துறேன்னு சொன்னால் நீங்கள் கட்டியாகத்தான் வேணும். அது வந்து ஒரு சாட்டாக சொல்லி அவர்களை வந்து இங்கே அவர்களுக்கும் குடும்பம் இருக்கின்றது, துணைவி இருக்கும், பிள்ளை இருக்கும், தாய் தந்தையர் இருக்கும். இதுகளை விட்டு பிரிந்து அவர்கள் வருவார். வெளிநாட்டுக்கு வந்தோடனே நீங்கள் என்ன செய்யறேன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுக்கிறது. அதில் சில பேர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஐயாமார் வந்து பிச்சை எடுக்கக்கூடாது என்று சொல்லிப்பட்டு அவைகள் ஐயாமாருக்கு என்று சொல்லி மக்கள் நல்லீகையாக சிலதை கொடுப்பார்கள் என்று சொல்லி சொல்வார்கள். அந்த தட்சணையே சுருட்டி பல கோயில் உரிமையாளர்கள் வந்து எடுத்துக்கொள்கின்றார்கள். சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்லுவார்கள். நீங்கள் இதை ஏழு ஏழு தலைமுறைக்கு இந்த பழி குற்றங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சுமப்பீங்கள். அதுக்கு வழி வகுக்காதீங்க. பிழைக்கிறதுக்கு பல வழி இருக்கின்றது. பலர் கோயிலை வச்சு தான் பிழைத்து அதன் மூலம் தான் தன்னுடைய மகளுக்கு வந்து சாமத்திய வீடும் சீதனம் கொடுக்கிறதும் வானூர்தியில் திருமணமும் உலங்கு வானூர்தியில் திருமணமும் கப்பலில் கல்யாணமும் இப்படித்தான் நடக்குது. எங்கே பணம் எல்லாம் மக்களின் பணம். மக்கள் வாயை கட்டி வயதை கட்டி அந்த நேத்தி இந்த நேத்தி என்று பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிறப்பு நாட்கள் வேறு தானே. வளமையாக வந்து 5 ரூபா ஒரு பத்து சிட்டை விற்குதுன்னு சொன்னால் நல்ல ஒரு திருவிழா அப்படி வந்துட்டுன்னா டக்குன்னு கொஞ்சம் கூடிடும் விலை. ஏனென்றால் அதுக்குள்ள கொஞ்சம் மக்கள் கூட வருவினம், பணத்தை தூக்கி விடுவினம். அந்த பணத்தின் மூலம் வந்து அவர்கள் வளர்ந்து கொண்டு தான் இருப்பார்கள். உண்மையிலேயே நான் குறிப்பிட்டதுக்கு உள்ளடங்கலான இந்த திருக்கோயில்களை வந்து மக்களுடைய பொதுவுடைமையாக்க வேண்டும். மக்கள் அனைவரும் அதுக்கு வந்து ஒரு அறங்காவலர் சபை ஒன்றை தெரிவு செய்து அவர்கள் வந்து இதனை வந்து நிர்வகிக்க வேண்டும். உண்மையிலேயே நீங்கள் கேள்விகளை கேளுங்கள். அதாவது உங்களுக்கு அண்ணா 4-5 வீடுகள் இருக்குது, 2-3 மகிழுந்து இருக்குது, உங்களுக்கு வேறு தொழில் இல்லை, நீங்கள் அங்கே இங்கே எல்லாம் விடுமுறைக்கு போகிறீங்க, மாலத்தீவுக்கு போகிறீங்க, கவாய்க்கு போகிறீங்க, அங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்க, ஐயப்பன்ட்ட போகிறோன்னு சொல்லி போட்டு நீங்கள் அப்படியே இலங்கை அங்கே இங்கே அந்த எல்லா திருத்தலங்களுக்கும் சுற்றி கொண்டு வாரீங்க. உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை. நீங்கள் இப்படி எல்லாம் சுற்றுறீங்க. ஏன் நீங்கள் இந்த பணங்களை வச்சு கோயிலை கட்டக்கூடாது? கோயிலை கட்டினீங்கன்னு சொன்னால் கோயில் சிறப்பாக இருக்குமே. ஏன் நீங்கள் வாடகை எடுத்து படிச்சிருக்கீங்க? கோயிலுக்கே நீங்கள் ஒரு சொந்த நிலத்தை வேண்டி நீங்கள் கோயிலுக்குன்னு சொல்லி கட்டக்கூடாதுன்னு கேளுங்க.
தாங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார்கள், கோயில் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால் 4 வீடை வைத்திருக்காமல் ஒரு வீட்டை வைத்துக்கொண்டு கோயிலை கட்டலாம் இல்லையா? அதுக்கு மனம் வருது இல்லை. இப்படியான சூழல்ல தான் வழிபாடானது போய்கொண்டிருக்கின்றது. வழிபாட்டிலே வரும் புலைகளை வந்து எவரும் கண்டுகொள்வதும் இல்லை, அதை கணக்கெடுப்பதும் இல்லை. ஆகையினால் சிந்தியுங்கள், நீங்கள் வழிபாட்டு தலங்களாக வைத்திருக்க போகின்றீர்களா, வணிகத் தலங்களாக வைத்திருக்க போகின்றீர்களா? ஓம் நமச்சிவாய. என்ன திட்ட போறீங்களா? திட்டுங்கோ. போல போறீங்களா? போடுங்கோ. அது ஒன்றும் எனக்கு வேண்டாம். அவ்வளத்தையும் சிவனுடைய பாதத்திலே அவ்வாறே ஒப்படைக்கின்றேன். பேசுவோர் பேசுங்கள், தூற்றுவோர் தூற்றுங்கள், புகழுவோர் புகழுங்கள். எனக்கு எதுவுமே வேணாம், அனைத்தும் சிவனையே சாரும். ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி.